ALLAHவுடைய பெரும் கருணையின் காரணமாக கர்பலா அப்படிங்கிற நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாழ்க்கையிலிருந்து தொடங்கி ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஷஹாதத் வரைக்குமான அந்த தொடர் நிகழ்ச்சியை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இது வரைக்கும் முப்பத்தி மூன்று பகுதிகளை வந்து நம்ம கடந்திருக்கோம். இது வந்து முப்பத்தி நாலாவது பகுதியாக நம்ம இன்னைக்கு பார்க்கவிருக்கின்றோம். கடந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய நியமனம் செய்யப்பட்ட உடனே அவர்கள் முன் இருந்த சவால்கள் என்னென்ன அப்படிங்கிறதுல ஒரு சில விஷயங்களை நம்ம பார்த்தோம். அப்போ அதுல என்ன பார்த்தோம் அப்படின்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த தீனை அரபுலகத்திற்கு அறிமுகப்படுத்தி அதை வந்து முழுமையாக மனித வாழ்வின் அனைத்து துறைகளிலும் நடைமுறைப்படுத்தி அந்த ALLAHவுடைய அந்த தீனை அரபுலகத்தை சுற்றி இருக்கக்கூடிய மற்ற நாடுகளுக்கும் அதை வந்து விரிவுபடுத்தக்கூடிய அந்த ஒரு நிலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணம் வந்து நிகழ்ந்தது. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மரணத்திற்கு பிறகு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த காலத்துல அந்த பணியை தொடர்ந்து எடுத்துட்டு போறதுக்குள்ள மிகப்பெரிய சவால்கள் வந்து காத்துட்டு இருந்தது. என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, முதல் விஷயம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு மிகப்பெரிய லீடர்ஷிப், ALLAHவுடைய அந்த வஹி அது எல்லாமே இல்லாத ஒரு நிலையில மிகப்பெரிய பின்னடைவை வந்து அந்த சூழ்நிலை வந்து கொண்டு போச்சு. ஏன்னா ரசூலுல்லாஹ்வுடைய இழப்பு அப்படிங்கிறது அது சாதாரணமா அது ஈடு இணை இல்லாதது, அது யாராலுமே அதை வந்து சரி செய்யவே முடியாது. இது உண்மையிலேயே மிக மிக பாரமான வேலை. மற்ற நபித்தோழர்கள் வந்து என்னதான் பிரமாதமாக ஆட்சி செஞ்சிருந்தாலும் அந்த சுச்சுவேஷன் உடனே, ஏன்னா மக்கள் வந்து அதை கம்பேர் பண்ணி பார்ப்பாங்க. ஏன்னா போன தடவை வந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி செஞ்சாங்க, நீங்க இப்படி பண்றீங்கம்பாங்க. அப்போ ஒப்பிடுதல் யாரோட இருக்கும் அப்படின்னா ரசூலுல்லாவோட இருக்கும். ஸோ இருக்கிறதுலேயே கடினமான பொசிஷன் யாருக்கு கிடைச்சதுன்னு பாத்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு தான். ஏன்னா எப்பயுமே அந்த ஒரு வீட்டோட வந்து அந்த அஸ்திவாரம் தான் ரொம்ப முக்கியமானதுமோ. அப்ப அந்த அஸ்திவாரம் போன்ற ஒரு நிலையை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏற்படுத்தி கொடுத்தாங்க. அந்த அஸ்திவாரம் மட்டும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அமைத்து கொடுக்கல அப்படின்னா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களால பின்னாடி அந்த பெரிய பெரிய வெற்றிகளை குவிச்சிருக்க முடியாது. ஸோ அதற்குண்டான என்னென்ன மாதிரியான சூழ்நிலைகள் வந்தது அப்படிங்கிறத ஒரு சில விஷயங்கள் பார்த்தோம். அப்ப அந்த தீனை வந்து விரிவாக்கம் செய்யக்கூடிய அந்த விஷயத்தை வந்து அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அந்த மக்களுக்கு புரிய வச்சாங்க அப்படிங்கிறதோட அந்த விஷயங்களை வந்து நம்ம முடிச்சிருந்தோம். அப்ப அடுத்த இப்ப இந்த கிளாஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த சூழ்நிலை எப்படி இருந்ததுங்கிறது. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற அந்த ஒரு லீடர் அவர் இருக்கிற வரைக்கும் எந்த ஒரு கருத்து வேறுபாடும் அந்த சமுதாயத்துல வந்து வரவே இல்லை. ஏன் அப்படின்னா எந்த ஒரு மஷூராவா இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கருத்து என்ன ஆயிரும், இறுதியான கருத்தாயிரும். அதுல யாருமே வந்து அப்ஜெக்ஷன் வந்து பண்ண முடியாது. ஒரு கருத்து விருப்பம் தெரிவிக்கலாம், அவ்வளவுதான். ஆனா ரசூல்லா ஒரு விஷயம் ஃபைனல் பண்ணிட்டாங்க அப்படின்னா அதுல யாருமே எந்த ஒரு அப்ஜெக்ஷனும் பண்ண முடியாது. ஏன்னா ALLAH quranல தெல்ல தெளிவா சொல்லிட்டான், ALLAHவும் அவனுடைய தூதரும் ஒரு காரியத்தை பற்றி உங்களிடையே முடிவு செய்துவிட்டால் மூமினான ஆணுக்கும் பெண்ணுக்கும் அதுல சுய விருப்பம் கொள்ளுதல் கிடையாதுங்கிறது. சோ அது வரைக்கும் எந்த பிரச்சனையும் muslim சமுதாயத்துல வருவதற்கு வாய்ப்பே கிடையாது. ஆனா இப்போ என்ன சூழ்நிலை அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரசூல்லா மாதிரி ஒரு சூப்பர் பவர் கொண்ட ஒரு லீடர் இல்ல, வஹி என்கிற அந்த புனிதமான உறவு இந்த மனித உலகத்திலிருந்து நவுந்துருச்சு. இப்போ எதுவா இருந்தாலும் மசூரா அடிப்படையில தான் முடிவு செய்யப்படும் அப்படிங்கிற அந்த ஸ்டேட்டஸுக்கு வந்ததுனால முழுக்க முழுக்க இந்த நேரத்துல அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தோள்கள்லாம் மிகப்பெரிய சுமை விழுந்தது. அப்போ இதை வந்து அவர்கள் கையாண்ட விதம் இருக்குல்ல, சுப்ஹானல்லாஹ், இதை வேற அந்த இடத்துல வேற யாராக இருந்தாலும் அதை வந்து சரி செஞ்சிருக்க முடியாது அப்படிங்கிறது அவர் கையாண்ட அந்த விதங்களை பார்க்கும் போதே நமக்கு அப்பட்டமா தெரியும். இனி வந்து அடுத்தடுத்த விஷயங்களை வந்து வரிசையா நம்ம வந்து பார்ப்போம். அபூபக்கர் அவர்கள் சந்தித்த அந்த சூழ்நிலையில மிக பெரிய ஒரு அடுத்த ஒரு சவால் என்ன சவால்னு பாத்தீங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்தாங்க, அரேபியால அவங்களுடைய அந்த புரட்சி நடைமுறைப்படுத்திட்டாங்க. உலகின் மற்ற பகுதிகளுக்கு ஸ்ப்ரெட் பண்ணக்கூடிய அந்த ஸ்டேஜ் கரெக்டா ரசூலுல்லாஹ் உயிரோடு இருக்கும்போது பாத்தீங்கன்னா மக்கா வந்துருச்சு, மதீனா வந்துருச்சு, பக்கத்துல இருக்கக்கூடிய தாயிஃப் வந்துருச்சு, ஹுனைன் வந்துருச்சு, அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பக்கத்துல இருக்கக்கூடிய சிறு சிறிய கிராமங்கள் வந்துருச்சு, நஜ்ரான் வந்துருச்சு, யமனும் வந்து வந்துருச்சு, ஆனா தபுக்கு வந்துருச்சு, இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் பகுதிகள் ஆட் ஆகிட்டே இருந்தது. இந்த மாதிரி வெண்ண திரண்டு வர்ற அந்த ஸ்டேஜ்ல தான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த மனித மரணம் வந்து ஏற்படுது. இது ALLAH மிகப்பெரிய ஒரு சோதனை வந்து இந்த சமுதாயத்துக்கு வந்து கொடுத்தான். அப்ப அந்த நேரத்துல வந்து என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் இதை விரிவாக்கம் பண்ணக்கூடிய அந்த ஒரு கடமை வந்து அவங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வருது. அப்ப அந்த கடமை ரெடி ஆயிட்டு இருக்கும் போது இங்க ஒரு சிலரே என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இந்த விரிவாக்கம் பண்ற வேலையெல்லாம் விட்டுருவோம், நம்ம லெவல்லே நம்ம நிறுத்திக்குவோம், போதும் வெளியே போய் சண்டை போட்டதெல்லாம், இனிமே வந்து மதீனாவுக்குள்ளேயே நம்ம இருந்துக்குவோம், வெளியில இருந்து யாராவது அடிக்க வந்தா மட்டும் சேஃப்டி பண்ணிக்குவோம், நம்ம லெவல்ல நம்ம வாழ்ந்துக்குவோம் அப்படிங்கிற அந்த சிந்தனையை வந்து மாத்திக்கிட்டு இருக்காங்க. அதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, இங்க விரிவாக்கம் பண்றதை விடுங்க, ரசூல்லா ஏற்படுத்தின அந்த இடங்கள்லயே ஓட்ட விழுது. எந்த பகுதிகளை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இஸ்லாத்திற்கு கீழே அடக்கி வச்சிருந்தாங்களோ அந்த பகுதியிலிருந்தே கிளர்ச்சிகள் தலை தூக்குது. அந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா சிலர் கிளம்புறாங்க. என்ன சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, நாங்கள் ஜக்காத்தை கொடுக்க மாட்டோம்னு ஒரு கூட்டம் கிளம்புது. அதே மாதிரி இன்னொரு சில கூட்டம் வந்து எங்ககிட்டயும் ஒரு நபி உருவாகிட்டாரு, ரசூல்லா மஃபாத்தானா என்ன, எங்களுக்கு ஒரு நபி இருக்காங்க அப்படின்னு சொல்லி புது புதுசா ஒரு ஃபித்னாக்கள் ஒழுங்குது. இப்போ அபூபக்கர் ரலியல்லாஹு மேல என்ன மிகப்பெரிய ஒரு சவால் வந்துருச்சுன்னு பாத்தீங்கன்னா, எக்ஸ்ட்ரா போய் பக்கத்துல ஊர்கள்ல போய் நம்ம இந்த இஸ்லாத்தை விரிவாக்கம் பண்றதை விடுங்க, இருக்கிறதே காப்பாத்திக்கிறது பெரிய ஒரு பிரச்சனையா போச்சு. அப்போ இங்க மட்டும் இவர்கள் நம்ம கையை விட்டு நம்ம கண்ட்ரோலை விட்டு போயிட்டாங்க அப்படின்னா வெளியே போனா யாருமே நம்மளை பார்த்து பயப்பட மாட்டாங்க, முஸ்லிம்களுக்கு ஒரு வேல்யூவே இருக்காது. அதனால இவர்களை முதல்ல சரி பண்ணுவது மிகப்பெரிய ஒரு சவாலாக இவர் முன்னாடி வந்து நிக்குது. இப்ப இந்த இடத்துல பொதுவாக ஒரு கேள்வி வந்துடும், என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த ரசூல்லா காலத்துல முஸ்லீமா இருந்தவங்க எல்லாருமே சஹாபாக்கள், அவர்கள் எல்லாருமே வந்து கண்ணியம் வாய்ந்தவர்கள் அப்படிங்கும்போது அப்ப சஹாபாக்கள் வந்து மதம் மாறுவதற்காக இருந்தாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். அதுதான் தப்பு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல இருந்த முஸ்லிம்கள் அனைவரும் சஹாபாக்கள் அப்படின்னு நினைக்கிறோம் பாருங்க, இது வந்து ஒரு மிகப்பெரிய தப்பு. இவங்க எல்லாருமே வந்து அந்த தன் அந்த தரத்துல வந்து இவங்க இருக்க மாட்டாங்க. இவர்கள் அந்த கிளர்ச்சி செஞ்சவங்க யாரு, அப்ப அந்த சஹாபாக்களுடைய வெரைட்டி என்னென்ன இருக்கு அப்படிங்கறத கொஞ்சம் விரிவா பார்த்துட்டோம்னா அந்த வரக்கூடிய அந்த காலகட்டம் நம்ம பார்க்க போறோம் இல்ல, இந்த கிலாஃபத் எப்படி வந்து வீழ்ந்தது, அந்த மன்னராட்சியா எப்படி மாறிச்சு, எப்படி மக்கள் வந்து ஒரு தவறான ஒரு கொள்கை கூட வந்து சப்போர்ட் பண்ணாங்க, எப்படி முஸ்லிம்கள்ல ஒரு ரெண்டு பிரிவுலாம் ஏற்பட்டுச்சு, எப்படி இந்த ஷியா சுன்னி பிரிவுலாம் ஏற்பட்டுச்சு அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சில அடிப்படையான புரிதல்கள் நமக்கு இருக்கணும். இல்லைன்னா மொத்தம் பொதுவா நம்ம தப்பா புரிஞ்சுக்குவோம். இப்ப இதுலதான் அவங்க விளையாடுறாங்களும் கூட. நம்ம வந்து இந்தந்த இடத்துல தவறு நடந்துச்சு நம்ம சுட்டி காட்டும் போது சஹாபாக்கள் மேல குறை சொல்ற, சஹாபாக்கள் மேல குறை சொல்றேன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்க பூந்து விளையாடி, அதாவது சட்டத்துடைய அந்த ஓட்டையை பயன்படுத்தி அப்படியே வெளியே போயிருவாங்க. இங்கதான் விளையாடக்கூடாது. அப்ப சஹாபாக்கள்லாம் யாரு, அவர்கள் எப்படியாப்பட்ட கேட்டகரிஸ் இருந்துச்சு, அதுல யாரு சொன்ன மார்க்கத்துல வந்து அது தலீலா ஆகும், யாருக்கு வந்து மார்க்கத்துல வந்து வேல்யூ கம்மி, இது எல்லாமே நமக்கு டீட்டெயிலா புரிஞ்சாதான் வரக்கூடிய அந்த ஃபித்னாக்கள் வருது பாருங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அவங்களுடைய அந்த காலகட்டத்தில், காரியாக்களுடைய அந்த காலகட்டத்துல எல்லாம் பாத்தீங்க அப்படின்னா தொடர்ச்சியா ஃபித்னாக்கள் வரும். அந்த ஃபித்னாவெல்லாம் நம்ம கிளியரா புரியணும் அப்படின்னா யாரு யாரு என்னென்ன வேல்யூங்கிறது நம்ம முதல்ல புரியணும். எந்த பிளேயருக்கு என்ன ரோலுங்கிறது தெரிஞ்சாதானே நம்ம வந்து மேட்ச் வந்து என்னங்கிறது புரியும். அப்போ அந்த அடிப்படையில முதல்ல இதை வந்து ஒரு டீட்டெயிலா பார்த்துக்கணும். அப்ப சஹாபாக்கள் வந்து மதம் மாறுவதற்காக இல்ல, இவர்கள் ஒரு தனி கேட்டகரி. இவர்களை பற்றி இவர்களை பொறுத்த வரைக்கும் யார் அப்படின்னா கிராமவாசிகள் என்று அழைக்கப்படுவார். இவர்கள் முஸ்லீமாக இருந்தாலும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேரில் பார்த்திருந்தாலும் இவர்கள் நபி தோழர்கள் அல்ல, இவர்களை கிராமவாசிகள் என்றுதான் நம்ம வந்து அழைக்கணும். இவர்களை பத்தி ALLAH quran ல தெல்ல தெளிவா சொல்றான். இவங்க பாத்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனம், இதுல பாத்தீங்கன்னா அந்த ஹுஜராத்ல, சூரத்துல் ஹுஜராத்ல பதினாலாவது வசனத்துல ALLAH சொல்றான், நம்பிக்கை கொண்டோம் என்று கிராமவாசிகள் கூறுகின்றனர், நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை கொள்ளவில்லை, நம்பிக்கை உங்கள் உள்ளத்தில் நுழையவே இல்லை, மாறாக கட்டுப்பட்டோம் என்று கூறுங்கள் என்று நபியே கூறுகிறார். சிலர் வர்றாங்க, கிராமவாசிகள் வந்து உங்ககிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நம்பிக்கை கொண்டிருக்கோம், நாங்களும் மூமின்கள் ஆயிட்டோம், நீங்க எல்லாம் சொல்றீங்க, அபூபக்கர் மூமின்ங்கிறீங்க, உமர் மூமின்ங்கிறீங்க, இப்ப இந்த மாதிரிலாம் மூமின் ஆளாளுக்கு சொல்லிக்கிறீங்க, அப்ப நாங்களும் மூமின் ஆயிட்டோம் பாருங்க, muslim ஆயிட்டோம் பாருங்க, தொழுவ ஆரம்பிச்சிட்டோம் பாருங்க, நாங்களும் நோன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கறத வந்து அவங்க சொல்லி பாருங்க, நாங்க ஜக்காத்து கொண்டு வந்திருக்கோம் அப்படிங்கறத சொல்லிட்டு நாங்களும் மூமின்கள் தான், உங்களோட சமமாயிட்டோம் அப்படின்னு வரும்போது ALLAH பிரிக்கிறான், இல்ல பாவா இன்னும் நீங்க மூமின்லாம் ஆகல. ALLAH சொல்றான், நம்பிக்கை கொண்டோம் என்று கிராமவாசிகள் கூறுகின்றனர், நீங்கள் ஒருபோதும் நம்பிக்கை நம்பிக்கை கொள்ளன்னு சொல்லல, ஒருபோதும் நம்பிக்கை கொள்ளல, நம்பிக்கை உங்களுக்கு வரவே இல்லையே. ALLAH சொல்றான், நம்பிக்கை உங்கள் உள்ளத்தில் நுழையவே இல்லை, மாறாக கட்டுப்பட்டோம் என்று கூறுங்கள் என நபியே கூறுவீராக. ALLAH வுக்கும் அவனது தூதருக்கும் நீங்கள் கட்டுப்பட்டால் உங்கள் செயல்களில் எதையும் அவன் குறைத்திட மாட்டான், ALLAH மன்னிப்பவன் நிகரற்ற அன்புடையவன் சொல்லி நாற்பத்தி ஒன்பதாவது அத்தியாயத்துல பதினாலாவது வசனத்துல அது வந்து சொல்றாங்க. இப்ப இந்த இடத்துல நபி ALLAH வந்து பிரிக்கிறோம், இவங்க வந்து மூமின்கள் கிடையாது. சோ அப்ப இந்த கூட்டத்தினர் இருக்காங்க இல்லையா, இவர்கள் தான் பாத்தீங்க அப்படின்னா islam த்தை விட்டு வெளியே போக பார்த்தாங்க. இவங்க ரசூல்லா இருக்கிற வரைக்கும் நம்பிக்கை எல்லாம் கொள்ளல, கட்டுப்பட்டு இருந்தாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணித்த உடனே என்ன பண்றாங்கன்னா கட்டுப்பட மாட்டோம்ட்டாங்க. இப்ப இந்த கட்டுப்படுதலிலிருந்து விலகிக்கிட்டாங்க. அது ஃபர்ஸ்ட் அவங்க என்ன பண்றாங்கன்னா ஜக்காத்துல இருந்து ஆரம்பிக்கிறாங்க. இதை விட்டுனாங்கன்னா அடுத்தடுத்து அவங்க ஒவ்வொரு கண்டிஷனா வச்சு islam த்தை சீர்குலைக்கக்கூடிய அந்த வேலையை வந்து அவங்க செஞ்சிருப்பாங்க. அதை ஒழிச்சு கட்டக்கூடிய அந்த ஒரு மிகப்பெரிய ஒரு சவாலும் அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்கள் மேல வருது. அப்ப இவங்க மதம் மாற இருந்தவங்க கண்ணியத்துக்குரிய அந்த ஜலீலுல் கத்ர்னு சொல்லக்கூடிய அந்த சஹாபாக்கள் கிடையாது, இவர்கள் வெறும் muslim ஒரு கட்டுப்பட்டு நடந்தவர்கள் அப்படிங்கிற அந்த ஒரு லோ கிரேட்ல தான் இவங்க வருவாங்கிறது இதுல இருந்து புரிஞ்சிக்க முடியுது. இதுல இருந்து நமக்கு பாடமும் கத்துக்க முடியுது. என்னன்னு, முஸ்லீமை விட மூமின் மேல, முஸ்லீம்ங்கிறது லோயஸ்ட் லெவலு, இதுல வந்து யார் வேணாலும் சேர்த்த முடியும். தர்காவுக்கு போறவன், அந்த மாதிரி அனாச்சாரம் பண்றவன், விதத் செய்யறவன் எல்லாருமே என்ன கேட்டகரியில வந்துட முடியும், muslim கேட்டகரியில வந்துட முடியும். ஆனா மூமின் கேட்டகரியில இவங்க வரமாட்டாங்க. இது வந்து தனி கேட்டகரி, அது மேல் கேட்டகரி. அது யார் மூமின்னு டிசைட் பண்ணணும், நாமெல்லாம் பண்ண முடியாது, அது ALLAH தான் டிசைட் பண்ணுவோம், அது மறுமையில தான் தெரியுங்கிறது. இது வந்து நம்ம வந்து இந்த வசனத்திலிருந்து நமக்கு இப்படி ஒரு படிப்பினையும் நமக்கு வந்து கிடைக்குது. இது ஒரு அடிப்படையான வசனம் இது. இப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா முழு மனசா வந்து இவங்க இஸ்லாத்துக்கு வந்தவங்க கிடையாது. இவங்க எப்போ இஸ்லாத்துக்கு வராங்கன்னா அந்த தௌபா வசனத்துல ALLAH நாலு மாசம் டைம் கொடுக்குறான் பாருங்க. இந்த சூரத்து தௌபால முதல் நாலஞ்சு வசனம் எடுத்து பாத்தீங்கன்னா அதுல தெரியும். அப்ப அந்த நாலு மாசம் வந்து ALLAH டைம் கொடுக்குறான். இனி இந்த அரபு தீபகற்பத்துல நீங்க வாழணும் அப்படின்னா முஸ்லீமா இருந்தா மட்டும்தான் வாழ முடியும். ஏன்னா உங்களுடைய அந்த வழிப்பறி கொள்ளைகள், உங்களுடைய அந்த பல அனாச்சாரங்கள் இதெல்லாம் இந்த பூமியில இருக்கக்கூடாது. ஏன்னா உலகத்துக்கே முன்மாதிரியாக இந்த ஹிஜாஸ் பகுதி, இந்த அரபு தீபகற்பம் மாறப்போகுது. இப்ப இந்த நேரத்துல நீங்க வந்து உங்களுடைய வாழ்க்கை முறையில் நீங்க வாழக்கூடாது. ஏன்னா உலகத்துக்கே நாம பாடம் நடத்த வேண்டியது இருக்கு. அப்ப முதல்ல இது வந்து பாதுகாக்கப்பட்ட ப்ரொடெக்டட் ஜோன் அப்படிங்கிற அந்த ஒரு தகுதியை வந்து இது வரப்போகுது. அந்த அடிப்படையில நாலு மாசம் டைம், உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கேட்டு கிளியர் பண்ணீங்க, இல்லைன்னா ஊரை விட்டு காலி பண்ணிட்டு போயிருங்க, இல்லைன்னா எங்க பார்த்தாலும் உங்களை நாங்க அழிச்சிருவோம் அப்படிங்கறத இங்க வந்து ALLAH வந்து இந்த மிரட்டல் விடுக்கிறான். இந்த மிரட்டலுக்கு பயந்து தான் இவங்க இஸ்லாத்துக்கு வர்றாங்க. இதைத்தான் உமர் ரலியல்லாஹு அவங்க கூட வந்து குறிப்பிடுவாங்க, இந்த முஸ்லிம்களா வந்தவங்க கிடையாது, அடித்து இஸ்லாத்துக்கு வரப்பட்டவர்கள் அப்படின்னு. இப்ப இந்த மாதிரி அடிச்சு இஸ்லாத்துக்கு கொண்டு வரலாமான்னு கேட்டா அது ஒரு ப்ரொடெக்டட் ஜோன்ல அது அப்படிதான் செய்ய முடியும். இன்னைக்கு வந்து என்ன சொல்றோம், அந்நியர்கள் யாரும் உள்ளே நுழையாதீர்கள்னு சொல்லி இன்னைக்கு எல்லா நாட்டிலையும் பகுதிகள் இருக்கா இல்லையா? இன்னைக்கு வந்து ஏராளமான நாடுகள்ல ஏராளமான பகுதிகள் எப்படிப்பட்டது இருக்குன்னா இந்த இடத்துல யாருமே வர முடியாதுன்னு அந்த ப்ரொடெக்டட் ஜோன் இருக்கு. அது மாதிரி ALLAHவுடைய ப்ரொடெக்டட் ஜோன் எதுன்னு பாத்தீங்கன்னா இது அரேபியால தான். அங்க மட்டும் தான் வாழக்கூடாதே தவிர வேற பகுதியில் அவங்க எங்க வேணாலும் போய் வாழ்ந்துக்கலாம், அதுக்கு வந்து அனுமதி இருக்கு. அது வந்து எல்லா நாட்டுக்கும் ஒரு எல்லை இருக்கிற மாதிரி இது இஸ்லாத்துடைய எல்லை அப்படிங்கறத புரிஞ்சுக்கணும். மற்றபடி இஸ்லாத்தை வலுக்கட்டாயமா யாருமே கூட்டிட்டு வரதில்லை. இது லா இக்ராஹ ஃபித்தீன்ங்கிறது தான் இஸ்லாத்துடைய அடிப்படை உசூல்கள். அப்ப இந்த இடத்துல இவங்க நாங்க இந்த பகுதியில தான் வாழ போறோங்கிற முடிவு எடுத்ததுனால நாங்க இந்த பகுதியில வாழ்வோம், நாங்க எங்க சௌரியத்துக்கும் வாழ்வோம் அப்படிங்கிற, ஏன்னா இவங்க வழிப்பறியில் ஈடுபடுவோம். அப்ப இஸ்லாமிய அரசாங்கம் வச்சுக்கிட்டு இவங்களை muslim இல்லாமலும் இவங்களை வச்சிருந்தாங்கன்னா இவங்களை வச்சு மேய்க்க முடியாது. இவங்க வழிப்பறியில ஈடுபடுவாங்க. இஸ்லாத்துடைய அந்த ஜக்காத் வசூல் பண்ணி பல நாடுகள்ல இருந்து அந்த இடத்துக்கு வர வேண்டியது இருக்கு. இவங்க அதெல்லாம் புடுங்கி தின்னுவாங்க. இவங்க தங்களுடைய அந்த ஃபித்னாக்களை வச்சுட்டு இருப்பாங்க. கேட்டா அவங்க அந்த காலத்து ஜாஹிலியாவுடைய ரூல்ஸ் காமிச்சு இப்படிதான் நாங்க ஐநூறு வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம், இப்படிதான் நாங்க ரெண்டாயிரம் வருஷமா பண்ணிட்டு இருக்கிறோம், நீங்க என்ன புது சட்டம் போடுறீங்க. அப்ப புது சட்டத்துக்கு கட்டுப்பட்டு நீங்க வாழ்ந்தாகணும் அப்படிங்கிறது. அப்ப இஸ்லாத்துக்கு கட்டுப்பட்டு வாழ்றதுன்னா அந்த ALLAHவுடைய அந்த சட்டங்களுக்கு, அந்த அரசியல் சட்டங்களுக்கு கட்டுப்பட்டு வாழ்றதுங்கிற அந்த அடிப்படையில இவர்கள் எல்லாமே நிர்பந்திக்கப்பட்டாங்களே தவிர மற்றபடி இது வேற இஸ்லாத்துக்கு வந்து மதத்துக்கு வந்து கட்டுப்பட்டு வாழணுங்கிறது அந்த அடிப்படையை கொண்டு வரப்பட்டதுங்கிற அந்த அடிப்படையில புரிஞ்சுக்கூடாது. அந்த ப்ராபகண்டா பண்றாங்களா முஸ்லிம்கள், யார் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து வாளால் வந்து islam பரப்பப்பட்டதுன்ட்டு, அப்படி வந்து கிடையாது. மன அளவுல வந்து மாற்றத்தை ஏற்படுத்தி தான் islam வந்து வரவுதான் islam வந்து வலியுறுத்தக்கூடிய ஒரு மெத்தடுங்கிறது இங்க புரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்துல இந்த ஹதீஸ்ல என்ன இருக்குன்னு பாத்தீங்கன்னா உமர் ரலியல்லாஹு என்ன பண்றாங்கன்னா இந்த மரண தருவாயில ஒரு செய்தி வந்து சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஏதேனும் நேர்ந்து விட்டால், நான் வந்து இன்னைக்கோ அன்னி நாளைக்கோ மரணம் எனக்கு வந்து நெருங்கிட்டு நெருக்கத்துல இருக்குதுன்னு சொல்லி நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா சில கனவுகள் எனக்கு அப்படி வருது. அதனால வந்து நான் ஒரு உபதேசம் வந்து உங்களுக்கு பண்றேன். அது என்ன உபதேசம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ALLAHவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவரை குறித்து திருப்தி அடைந்த நிலையில் மரணித்தார்களோ, எந்த ஆறு பேர் குறித்து திருப்தியா இருந்தாங்களோ, அதாவது சஹாபாக்கள் ஒரு சின்ன ஒரு பத்து பேர் கொண்ட ஒரு கூட்டம் இருந்தது. அந்த பத்து பேர் கொண்ட கூட்டத்தின் மீது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு முழு மன திருப்தி இருந்துச்சு. அந்த மன திருப்தி இருந்த அந்த கூட்டம் உமர் ரலியல்லாஹு காலகட்டத்தில் எவ்வளவு இருந்தாங்க? வெறும் ஆறு பேர் தான் இருந்தாங்க. நாலு பேர் வந்து மரணிச்சிட்டாங்க. அப்ப அந்த ஆறு பேர் கொண்ட அந்த கூட்டம் தான் என்ன பண்ணணும், அந்த ஆட்சி தலைமை குறித்து முடிவு செய்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஒரு டீட்டெயில் சொல்றாங்க. என்ன சொல்றாங்கன்னா, சிலர் எனது இந்த முடிவை குறை கூறுவது எனக்கு தெரியும், இப்படி நான் பண்ண போறேங்கிறது சிலர் உணர்ந்துட்டாங்க.
அதை குறையும் சொல்ல போவாங்கிறது எனக்கு தெரியும். அவங்க நல்லா புரிஞ்சுக்கணும், இது யாருங்கிறது பின்னாடி சொல்ல போக போக புரியும். இப்ப இஸ்லாத்திற்கு அழைத்து வர நான் அவர்களை அழைத்திருக்கேன். அவர்கள் இஸ்லாத்தை அவங்களாம் ஏத்துக்கல, நான் அடிச்சதுனால அவங்க இஸ்லாத்துக்கு வந்திருக்காங்க. அவங்களுக்கு இந்த ஆட்சி அதிகாரம் இந்த மாதிரியான விஷயங்கள் அவங்களுக்கு உரிமையே கிடையாதுங்கிறது நல்லா புரிஞ்சுங்க. இந்த ஆறு பேர் முடிவை எதிர்ப்பது சரி என்று யாராவது நினைத்தால் அத்தகையவர்கள் தாம் ALLAH வுடைய விரோதிகளும் வழிகட்ட இறை மறுப்பாளர்களும் ஆவர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. பாருங்க, இந்த ஆறு பேரை எதிர்த்தா ALLAH வுடைய விரோதியம். அப்ப islam னா என்னங்கிறது புரியுதா? ஆட்சி தலைவர் விஷயத்துல இந்த ஆறு பேருடைய முடிவை எதிர்த்தா இது எப்படி ALLAH வுடைய விரோதி ஆயிட முடியும்? இதுக்கும் அகீதாவுக்கு ஏதாவது சம்பந்தம் இருக்கா? இவருக்கு இந்த ஆறு பேர் தேர்ந்தெடுத்த தலைவர் பிடிக்கலன்னு தானே ஆகும். இப்படி இந்த ஆறு பேருடைய அந்த முடிவை எதிர்த்தா எப்படி ALLAH வுடைய விரோதி ஆக முடியும்? அப்ப இது எல்லாமே ஒன்னோட ஒன்னு லிங்க் ஆகுது பாருங்க. அப்ப இது எல்லாமே வச்சு ஒரு பார்க்கும்போது தான் இஸ்லாத்துடைய முழுமையான வடிவம் என்னங்கிறது நமக்கு புரியும். இப்ப இந்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா muslim ல தொள்ளாயிரத்தி எண்பதாவது ஹதீஸாக வந்து இது வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. இல்ல அப்படின்னா ஆள் ஆளுக்கு எல்லாருக்கும் உரிமை இருக்குன்னு சொல்லி இப்ப இதுல பாருங்க, ரசூலுல்லாஹ்வுடைய மரணத்திற்கு அப்புறம் சஹாபாக்கள் இருந்தவங்க எல்லாருமே சமம் கிடையாதுங்கிறது இங்க அழகா உமர் லியோனு பிரிக்கிறாங்க. இந்த ஆறு பேர் ஒரு பக்கம், மீதி இருக்கிற அந்த லட்சக்கணக்கான பேர் ஒரு பக்கம், இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிகரே கிடையாது, இந்த ஆறு பேர் மட்டும்தான் முடிவு செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அப்ப இவர்கள் ஒரு கருத்தை சொன்னா அதுதான் உம்மத்துடைய கருத்து. இந்த ஆறு ஓட்டு வெர்சஸ் லட்சம் ஓட்டும் சமம் கிடையாது, இவங்க தனி அப்படிங்கிறது. உதாரணத்துக்கு ஜுபைர் லியானு வந்து கோபம் பண்ணாங்க. ஜுபைர் லியானு அவர்களும் அலி லியானும் என்ன பண்ணாங்க? அபூபக்கர் லியானுடைய அந்த தேர்வை வந்து என்ன பண்ணாங்க? கோவப்பட்டாங்க. ஏன் எங்களை மசூரா அலி லியானு மட்டும் கோவிச்சிக்கல, ஜுபைர் லியானும் சேர்ந்து தான் கோச்சிக்கிறாங்க. அப்ப அவங்களும் சேர்த்து என்ன பண்றாங்க, இதுல ஏன் எங்களை மசூரால சேர்த்திக்கலன்னு சொல்லி கோச்சிக்கிறாங்க. அப்ப இது ரெண்டும் பாத்தீங்கன்னா ஒரு சீரியஸ் இஷ்யூ. அதே சமுதாயத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்கள் கோச்சிக்கிட்டாங்கன்னு வைங்க, அது ஒரு மேட்ரே கிடையாது, அது வரலாற்றுல ஒரு சம்பவமே கிடையாது, அது ஒரு வேல்யூவே கிடையாது. அது எத்தனை சஹாபாக்கள் ஒரு மிகப்பெரிய கூட்டம் கோச்சிட்டு இருந்தாலும் ஒரு வேல்யூ கிடையாது. ஆனா இந்த ரெண்டு பேருடைய கோபம் வேல்யூ. ஏன்னா இவர்களுக்கு ஒரு சூப்பர் ஸ்பெஷல் அங்கீகாரத்தை islam வந்து கொடுத்திருக்கு அப்படிங்கிறது இந்த உமர் லியானுடைய இந்த செய்தி மூலமா தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இதை வந்து நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா இந்த கேட்டகரிஸ், அதாவது இந்த படித்தரங்கள் இருக்கு பாருங்க, இந்த படித்தரங்கள் மட்டும் நமக்கு புரியல அப்படின்னா பின்னாடி நடந்த அலியுடைய அந்த போர்களா இருக்கட்டும், கர்பலாவுடைய நிகழ்வா இருக்கட்டும், நமக்கு ஒண்ணுமே புரியாது. ஏன்னா பாத்தீங்கன்னா முஸ்லிம்களுடைய மெஜாரிட்டி ஓட்டு ஒரு பக்கம் இருக்கும், ஹுசைன் ரலியல்லாஹு ஒரு ஆள் இந்த பக்கம் நின்றுப்பார். முஸ்லிம்கள் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய படையை வந்து முஆவியா வச்சிருப்பாங்க, சின்ன படையை வந்து அலி வச்சிருப்பாங்க. பாத்தீங்கன்னா யார் பக்கம் சத்தியம் இருக்கு யார் பக்கம் அசத்தியம் இருக்குன்னு முடிவே பண்ண முடியாது. அது எப்ப தெளிவா ரெண்டையும் பிரிச்சு பார்த்து யாரு சொல்றது தப்பு யாரு சொல்றது சரின்னு எப்ப புரியும்னா, முதல்ல சஹாபாக்களுக்கு மத்தியில இருந்த அந்த படித்தரங்கள் என்னன்னு புரியணும். அவர்களுக்கு வந்து இருந்த அந்த அந்தஸ்து என்ன, அந்த தீன்ல அவங்களுக்கு இருந்த முக்கியத்துவம் என்ன, அவர்களுடைய அந்த பொசிஷன் என்ன அப்படிங்கறத புரிஞ்சா மட்டும்தான் பின்னாடி இருக்கக்கூடிய அந்த சம்பவங்கள் எல்லாமே புரியுங்கிறத இந்த இடத்துல நம்ம தெரிஞ்சுக்கணும். இப்ப முதல்ல வந்து இந்த கேட்டகரி வைஸ் வந்து புரிஞ்சுங்க. இது எப்படி இருக்குது கேட்டகரின்னு பாத்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி, மேஜர் கேட்டகரி, அது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முஹாஜிர்கள், அன்சாரிகள். முஹாஜிர்கள்லாம் யாரு? மக்காவில இருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடன் ஹிஜ்ரத் செஞ்சு மதீனா வந்தவங்க யாரு? முஹாஜிர்கள். இப்ப அன்சாரிகள் யாரு அப்படின்னா மதீனாவுடைய சொந்த ஊர் மக்கள். இப்ப இது வந்து மேஜர் கேட்டகரி டிவிஷன், இது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஆனா உள்ளுக்குள்ள பல கட்டமைப்புகள் இருக்கு, பல படித்திறங்கள் இருக்கு, இதுல மேல்நிலை, இரண்டாவது நிலை, மூணாம் நிலைன்னு சொல்லி கேட்டகரி வைஸ் இருக்கு. அப்ப இதுல வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வரக்கூடியவங்க டாப் ஆஃப் the list யாருன்னு பாத்தீங்கன்னா இந்த முஹாஜிர்கள் தான். அந்த முஹாஜிர்களுக்குள்ளேயும் படித்தரம் இருக்கு. அந்த முஹாஜிர்கள்ல முதல் படித்தரம் யாருன்னு பாத்தீங்க அப்படின்னா அஸ்ஸாபிகூலன் அவ்வலூன், அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன், அதாவது முந்தியவர்கள், இவர்கள் முந்தியவர்கள், அந்தஸ்தில் இவர்கள் முந்தியவர்கள். ரெண்டாவது யாருன்னா நார்மல் முஜா முஹாஜிர்கள், நார்மலாக ஹிஜ்ரத் செஞ்சவங்க. அப்ப அந்த அஸ்ஸாபிகூனல் அவ்வலூன்ல யாரெல்லாம் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு வருவாங்க, கதீஜா ரலியல்லாஹு அவங்க வருவாங்க, அலி ரலியல்லாஹு வருவாங்க, சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவங்க வருவாங்க, அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அவர்கள் வருவாங்க, பிலால் ரலியல்லாஹு அவர்கள் வருவாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரியில இவங்க எல்லாம் வருவாங்க. இவங்களுடைய படித்தரம் ரொம்ப சிறந்தது, ரொம்ப மேன்மையானது இவங்களது. தல்ஹா ரலியல்லாஹு அவர்கள், ஜுபைர் ரலியல்லாஹு அவர்கள், உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள், இவர்கள் எல்லாருமே அஸ்ஸாபிகூன அவ்வலூனை சேர்ந்தவர்கள். அப்போ அடுத்த கேட்டகரி பாத்தீங்கன்னா முஹாஜிர்கள். இவர்கள்ல வந்து எல்லாருமே முஹா மத்தவங்க எல்லாமே வந்துருவாங்க. இந்த கேட்டகரி வைஸ் பாத்தீங்கன்னா quran ல ALLAHவே பிரிக்கிறான். இது வந்து ஏதோ உமர் ரலியல்லாஹு பிரிச்சாங்க, சரி அவங்க பிரிச்சது தானே, நாங்க எப்படி ஏத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி பேச முடியாது. இது வந்து ALLAHவே பிரிச்ச கேட்டகரி. இது பாத்தீங்கன்னா ஒன்பதாவது அத்தியாயத்துல நூறாவது வசனத்துல ALLAH சொல்றான், முதலாவதாக ஈமான் கொண்டவர்களும் முஹாஜிர்களும். அப்ப பாருங்க, முதல் ஈமான் கொண்டவங்க தனி, முஹாஜிர்கள் தனி, அன்சாரிகளும் இன்னும் அவர்களை பின்பற்றி வந்து நல்லறங்கள் செய்தவர்களும். அப்ப அன்சாரிகளும் தனி, அன்சாரிகளை பின்பற்றியவர்கள் அப்படிங்கிற அந்த கேட்டகரியில் இருக்கிறவங்களும் தனி. அவர்கள் மீது ALLAH திருப்தி கொண்டான், அவர்களும் அவனிடம் திருப்தி அடைகின்றார்கள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இவர்கள் தான் உண்மையான மூமின்கள், இவர்கள் தான் உண்மையிலேயே ALLAHவிடத்தில் மதிப்பு வாய்ந்தவர்கள். இந்த ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற ஒரு கேட்டகரி நம்ம சொல்றோம்ல, இந்த இதுதான் அது. ரலியல்லாஹு அன்ஹும் ரஸூ அன்ஹும், ALLAHவும் அவர்களை திருப்தி கொண்டான், அவர்களும் அவனை திருப்தி கொண்டார்கள்ங்கிறது இந்த கேட்டகரி இவங்களுக்கு தான். ஆனா நாம இன்னைக்கு வந்து வழக்கத்துல பாத்தீங்கன்னா எல்லாருக்குமே அதை பயன்படுத்துறோம். அது எதுக்காக பயன்படுத்துறோம் நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த ஹதீஸ்களை வந்து தொகுக்கும் போது அதுல வந்து அப்துல்லா அப்துல்லான்னு சொல்லி நிறைய வருவாங்க. முதல் அப்துல்லா, ரெண்டாவது அப்துல்லா, மூணாவது அப்துல்லா, நிறைய பேர்கள் இருக்கும். அப்போ யாரு யாரு தனியா அடையாளம் கண்டுபிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக அது ஏற்படுத்தப்பட்டது என்னது? முதல்ல வரக்கூடிய அப்துல்லா ரலியல்லாஹு அன்ஹு, ரெண்டாவது வரக்கூடிய அப்துல்லா வந்து தாபியின்னு, மூணாவது வரக்கூடிய அப்துல்லா வந்து தபோ தாபியின்னு அப்படின்னு சொல்லி அந்த கேட்டகரைஸ் பண்ணி ஹதீஸ் கலையில் அடையாளம் காணுவதற்காகத்தான் எல்லா சஹாபாக்களுக்குமே ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற அந்த பட்டம் வந்து கொடுக்கப்படுது. இதுல வந்து அந்தஸ்து குறைந்தவர்களும் ஹதீஸ் கலையில பொறுத்த வரைக்கும் என்ன ஒரே வெயிட் தான். ஆனா இஸ்லாத்திற்குள்ள ஒருவருடைய கருத்து வந்து தலீலாக ஆதாரமாக எடுத்து காட்டும் போது எல்லா சஹாபாக்களுடைய கருத்தும் ஆதாரமாக ஏற்கப்படாது. உதாரணத்துக்கு இந்த நான்கு கலீஃபாக்களுடைய சொல் வந்துருச்சுன்னா அது முதல்ல பரிசீலனைக்கு எடுக்கப்படும். இவர்களுக்கு மாற்றமாக இந்த கலீஃபாக்கள் இல்லாத மற்ற சஹாபாக்கள் பேசுவது அந்த அளவுக்கு தலீலாக ஏற்கப்படாது. அதுல வந்து எல்லாமே ஆய்வு பண்ணுவாங்க. அவங்களுடைய சொல்ல வந்து ரொம்ப ஆய்வு பண்ணி இது வந்து இதுக்கு மாற்றமா எந்த கருத்துமே இல்லையா அப்படின்லாம் பார்க்க வேண்டியது வரும். ஆனா இந்த நாலு பேர் பேசிட்டாங்க அப்படின்னா, அபூபக்கர், உமர், உஸ்மான், அலி, இந்த நாலு பேர் பேசிட்டாங்க அப்படின்னா அதை முதல்ல நாம ரொம்ப கவனமா ஆராய்ச்சி பண்ணுவாங்க. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததோ அந்த அளவுக்கு கவனமாக இவர்களுடைய சொல்ல வந்து பார்ப்பாங்க. அவசரப்பட்டு இந்த நாலு பேருடைய சொல்ல வந்து விமர்சனம் பண்ணவே கூடாது. ரொம்ப ரொம்ப பார்த்து கேர்ஃபுல்லா தான் இந்த நாலு பேருடைய வழிமுறையை வந்து நம்ம ஆய்வு பண்ணணும். அப்ப இவங்களுடைய பொசிஷன் பாத்துங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ALLAH வந்து இங்க லிஸ்ட் போடுறான்ல, முதலாவதாக நம்பிக்கை கொண்டவர்களும் முஹாஜிர்களும் அன்சார்களும் இன்னும் அன்சாரிகளை பின்தொடர்ந்து வந்தவர்களும் அப்படின்னு சொல்லி ALLAH சொல்றான். அப்ப இந்த டாப் ஆஃப் the லிஸ்ட்ல இந்த சஹாபாக்கள் கேட்டகரி எடுத்தீங்கன்னா கேட்டகரி இப்படி வரும். முதல் கேட்டகரி யாருன்னு பாத்தீங்கன்னா பத்து சொர்க்கவாசிகள். இந்த பத்து சஹாபாக்களுடைய அந்தஸ்து இஸ்லாத்துல டாப் டக்கர், இதுக்கு மேல ஆளே கிடையாது.
ரசூலுல்லாஹ்வுக்கு அப்புறம் இந்த பத்து பேர் தான் பெரிய ஆளுங்க. இதுக்கு அப்புறம் தான் எல்லாருமே கீழே வருவாங்க. அந்த பத்து சொர்க்கவாசிகள் யாருன்னு பாத்தீங்கன்னா அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு ஒன்னு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு ரெண்டு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு மூணு, அலி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாலு, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அஞ்சு, தல்ஹா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆறு, ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஏழு, சாத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் எட்டு, அப்துர் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒன்பது, சயீத் பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பத்து. இந்த பத்து பேர்கள் டாப் ஆஃப் the list. இவங்களுக்கு மேல ஒரு அந்தஸ்து சஹாபாக்கள்ல யாருக்குமே கிடையாது. இவர்கள் பூமியிலேயே சொர்க்கவாசிகள் என்று பட்டம் பெற்றவர்கள். இதுல நாம இன்னொரு தவறா ஒரு புரிதல் இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த பத்து பேரும் வந்து ஏதோ மிகச்சிறந்த வணக்கசாலிகள், இந்த பத்து பேரும் வந்து பக்திமான்கள் அப்படின்னு நினைச்சிடாதீங்க. இந்த பத்து பேரும் மிகச்சிறந்த ஸ்டூடெண்ட். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய எல்லா துறைகள் சார்ந்த அறிவும் யாருக்கு இருக்குன்னா இந்த பத்து பேருக்கு. இந்த பத்து பேரு ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா நாலேஜையும் பெற்றவர்கள். இவர்களால் ரசூலுல்லாஹ்வுடைய மாணவர்கள் சொன்ன இந்த பத்து பேர் தான் சொல்லணும். மத்த யா மத்தவங்க ரசூலுல்லாஹ்ட்ட பாடம் கத்துக்கிட்டு இருந்தாலும் அந்த முழுமையான மாணவர்கள்ங்கிற அந்த லிஸ்ட்ல அவங்கள வந்து நாம வந்து இது பண்ண முடியாது. இந்த பத்து பேரை வந்து முழுமை அவங்க வந்து நிறைய கிளாஸ் மிஸ் பண்ணிருக்காங்க. ஏன்னா பத்து வருஷத்துக்கு அப்புறம் ஜாயின் ஆயிருக்காங்க, பதிமூணு வருஷத்துக்கு அப்புறம் ஜாயின் ஆயிருக்காங்க. இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா ஆரம்பத்துல இருந்தே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த தாருல் அர்கம் மதிய மக்காவில இருந்துகிட்ட ஒவ்வொரு கிளாஸையும் அட்டன் பண்ணிருக்காங்க. அப்ப ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா கிளாஸும் அட்டன் பண்ணவங்க எப்படி இருப்பாங்க? அப்போ நிறைய கிளாஸ் அட்டன் பண்ணாதவங்க, அந்த பின்னாடி வந்தவங்களுக்கு கொஞ்சம் இது கம்மியா இருக்கும்ல, அதாவது அந்த நாலேஜ் கம்மியா இருக்கும்ல, அந்த மாதிரி இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உடைய அந்த இந்த கிளாஸஸ் எல்லாமே அட்டன் பண்ணவங்க இந்த பத்து பேர். அதுலயும் வந்து நல்லா புரிஞ்சுக்கணும் என்னன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கிளாஸஸை பல நூறு பேர் அட்டன் பண்ணிருக்காங்க மக்கால. அந்த பல நூறுல பத்து பேர் நல்லா புத்திசாலிங்க, நல்ல விஷயத்தை உள்வாங்கினவங்க, நல்ல திறமை இருக்கிறவங்க, நல்ல கெப்பாசிட்டி இருக்கிறவங்கள பார்த்து தான் ரசூலா செலக்ட் பண்ணாங்க. இது ரசூலா செலக்ட் பண்ணது இல்ல, ALLAH செலக்ட் பண்ண. ஏன்னா ரசூலா செலக்ட் பண்ணா சொர்க்கத்தை கொடுத்துட முடியுமா? கொடுக்க முடியாது. ஆனா ALLAH செலக்ட் பண்ணதுனால தான் இந்த பத்து பேருக்கும் பூமியிலேயே சொர்க்கம் என்று நன்மாராயம் கொடுக்கப்பட்டவங்க. இவங்க மிக சிறந்த நிர்வாகிகள், இவங்க மிக சிறந்த பக்திமான்கள், மிக சிறந்த தொழிலாளிகள் மட்டும் இவர்கள் கிடையாது. அதுவும் தான், அதுவும் இருக்கு. ஆனா அவங்களுடைய அசல் ஃபசீலத் அது மட்டும் கிடையாது. அவர்களுடைய அசல் ஃபசீலத் எதுன்னா அரசியல் விவகாரத்திலையும் கிலாஃபத் சம்பந்தப்பட்ட இந்த கலந்து ஆலோசிப்பதிலையும் ரசூலுல்லாஹ்வுடைய எல்லா சட்டத்திட்டமும் இவங்களுக்கு தெரியும். அதனாலதான் அவங்க உமர் என்ன சொன்னாங்க, இந்த ஆறு பேரு ஆட்சி அதிகாரம் குறித்து ஒரு விஷயம் பேசினா இதுக்கு மாற்றமா ஒருத்தன் பேசினா அவன் ALLAHவுடைய விரோதின்னு. அதே இந்த ஆறு பேர் வந்து தொழுகை விஷயத்திலையும் நோன்பு விஷயத்திலையும் இப்படியா சொல்லிட்டு போனாங்க. அப்ப அப்ப எந்த டாபிக்ல அவங்க சொல்லிட்டு போனாங்க? அப்ப அரசியல் டாபிக்ல தான் சொல்லிட்டு போனாங்க. இந்த ஆறு பேரும் அரசியல்ல ஒரு விஷயத்தை சொன்னா அதுக்கு மாற்றமா ஒரு ஆள் பேசினா அவரு இந்த ஆறு பேரை எதிர்க்கல, ALLAHவை எதிர்க்கிறார்கள். அப்போ ALLAHவுடைய விரோதியா எப்படி வருவாங்கன்னு கற்பனை பண்ணி பாருங்க. இப்ப இந்த பத்து பேரை எதிர்த்தா எப்படி ALLAHவுடைய விரோதினா, ALLAH செலக்ட் பண்ணிக்கிறான் அரசியலுக்கு இந்த பத்து பேர் டாப். ALLAH சொல்றான் உங்களுடைய ஸ்டூடெண்ட்கள்லயே இந்த பத்து பேர் தான் டாப் ஸ்டூடெண்ட், அப்ப இவர்களிடத்துல அரசியல் விவகாரம் இருக்கணும் அப்படிங்கறது அந்த அவங்களுக்கு ALLAH கொடுத்த அந்த சர்டிபிகேட்டுங்கிறது இதுல இருந்து புரிஞ்சுக்கணும். அப்ப இந்த பத்து பேரை எதிர்த்தால் அவர்கள் ALLAHவுடைய விரோதிகள் அப்படிங்கறத இந்த இடத்துல நல்லா புரிஞ்சுங்க. இந்த பத்து பேருடைய அந்த இந்த பத்து பேர்ல ஒருத்தர் தான் யாரு? அலி ரலியல்லாஹு வர்றாங்க. அப்ப அலி ரலியல்லாஹுடைய ஒரு கருத்து, அரசியல் கருத்து, பரிந்துரை கிடையாது, அது ஆர்டர்.
அலி அலி ஒரு விஷயத்தை சொல்றாங்க, சரி அலியும் ஒரு கருத்தை சொன்னார் அப்படிலாம் கிடையாது. அலி கருத்து கட்டளவு. இதுல இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். என்ன அப்படின்னா, இது மாதிரி அடுத்த ஒரு பத்து கேட்டகரி நாம வந்து சரி ரசூல்லா காலத்துல இந்த பத்து பேர் டாப், பத்து வருஷம் கழிச்சு இன்னொரு பத்து பேர் வந்தாங்க அப்படின்லாம் நம்ம பண்ண முடியாது. ஏன்னா இது ரசூல்லாவுடைய மரணத்தோட இந்த பத்து பேரை செலக்ட் பண்ற இந்த இந்த செலெக்ஷன் எல்லாம் முடிஞ்சு போச்சு, இன்டர்வியூ அதோட முடிஞ்சு போச்சு. அதுக்கு பின்னாடி வர்றவங்க யாரா இருக்கட்டும், அவங்க உண்மையிலேயே அவங்களுக்கு திறமை இருந்தாலும் அவங்க ஒரு ஆள் தான், அவங்க ஒண்ணுனா ஒண்ணுதான், ஒரு ஓட்டுக்கு ஒரு ஓட்டு தான். ஆனா இந்த பத்து பேரு ஒரு கோடி ஓட்டுக்கு சமம். சமுதாயத்தில் இருக்கிற எல்லா முஸ்லீம்களும் ஒரு கருத்து சொல்ல, இந்த பத்து பேர் ஒரு கருத்து சொல்லிட்டாங்கன்னா இந்த பத்து பேருடைய கருத்து தான் நிற்கும். அதுல வந்து இந்த சிறப்பு அந்தஸ்து வந்து இனி வந்து யாருக்குமே கிடையாதுங்கிறது இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அப்போ இந்த சஹாபாக்களுடைய படித்தரங்களை அப்படியே பாருங்க. எப்படின்னா, முதல்ல இந்த பத்து பேர் கொண்ட குழு, அடுத்தது பாத்தீங்கன்னா அஸ்ஸாபி குழுன்னு லவ்வலும். இந்த அந்த பத்து பேர் குழு லீட் பண்ணுவாங்க. அந்த பத்து பேருக்கு அப்புறம் அந்த அஸ்ஸாபிகுல் அவ்வலூன்ல மற்ற நபர்கள் இருக்காங்களா, பிலால் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அம்மார் பின் யாசிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், இவர்களும் அஸ்ஸாபிகுல் அவ்வலூன். ஆனா இந்த பத்து பேர் லிஸ்ட்ல அவங்க வரமாட்டாங்க. அப்போ இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இவங்க முந்தியவர்கள். ஆனா இவங்க யாரு, அடுத்த பொசிஷன்ல இவங்க வந்துருவாங்க. அப்ப இந்த முந்தியவர்கள் லிஸ்ட்ல இந்த ரெண்டாவது கேட்டகரி வந்துருவாங்க. அப்போ ஃபர்ஸ்ட் கேட்டகரி பத்து பேரு, ரெண்டாவது கேட்டகரி அஸ்ஸாபிகுல் அவ்வலூன் அப்படிங்கிற அந்த ரெண்டாவது கேட்டகரி. மூணாவது கேட்டகரி யாருன்னா முஹாஜிர்கள். இப்போ மக்கால இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹிஜ்ரத் செஞ்சாங்களா, அவங்க தான் முஜாஹித் முஹாஜிர்கள். மக்காலே தங்கிட்டவங்க, மக்கா வெற்றிக்கு அப்புறம் வந்து ஜாயின் பண்ணவங்க முஹாஜிர் ஆக மாட்டாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட சேர்ந்து புறப்பட்டவங்க, அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழிச்சு புறப்பட்டவங்களும் முஹாஜிர்கள் அடங்குவாங்க. அது மக்கா வெற்றிக்கு முன்னாடி அவர் ஹிஜ்ரத் பண்ணியிருக்கணும். அப்போ அந்த காலகட்டத்தை சேர்ந்தவர்கள் எல்லாருமே என்ன ஆயிருவாங்க, முஹாஜிர்கள்லாம் வந்துருவாங்க. இது வந்து மூணாவது கேட்டகரி முஹாஜிர்கள். நாலாவது கேட்டகரிகள் யாருன்னா அன்சாரிகள். அப்ப ரசூலுல்லாவை அரவணைத்தவர்கள். இதுலயும் வந்து கேட்டகரி இருக்கு, சீனியர் ஜூனியர் இருக்காங்க. அப்ப அன்சாரிகள்ல யாரு சீனியர் கேட்டகரின்னு பாத்தீங்கன்னா அந்த அக்கபாவில உடன்படிக்கையில் கலந்துக்கிட்டவங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மக்கால இருக்கும் போதே மதீனால இருந்து வந்து பையத் செஞ்சுட்டு அந்த எழுபது பேர் எல்லாம் வந்தாங்களா, இவர்கள் வந்து அங்க இருக்கக்கூடிய கூட்டத்தினர்ல முந்தியவர்கள். அப்ப அவங்க அதுலயே வந்து ஜூனியர்கள் யாருன்னா மதீனாவுக்கு ரசூலா போனதுக்கு அப்புறம் இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டாங்களா, அவங்க எல்லாம் வந்து ஜூனியர் கேட்டகரியில வருவாங்க. அப்ப ஆனா மொத்தமா ஒரே கேட்டகரியா நீங்க வச்சாலும் முதல்ல இருக்கக்கூடிய கேட்டகரி பத்து பேரு, அடுத்தது அந்த அஸ்ஸாபிகுல் அவ்வலூன், மூணாவது வந்து பாத்தீங்கன்னா முஹாஜிர்கள், நாலாவது பாத்தீங்கன்னா அன்சாரிகள், அடுத்தது பாத்தீங்கன்னா அஞ்சாவது பாத்தீங்க அப்படின்னா பத்ரு போர்ல கலந்துக்கிட்டவங்க. அவங்களுடைய அந்தஸ்து பாத்தீங்கன்னா அடுத்த லெவல்ல வந்துடும். பத்ருல கலந்துக்கிட்டவங்களுக்கு தனி அந்தஸ்து இருக்கு, அவங்க சொர்க்கவாசிங்க. ஆனாலும் அந்த பத்து சொர்க்கவாசிங்க ஈக்குவலா அவங்க ஆக மாட்டாங்க. அந்த பத்து பேர் இதுலயும் இருப்பாங்க, ஆனாலும் பத்ருடைய அந்த ஆட்களுடைய அந்த தரம் வந்து தனி. அப்ப இவங்களுடைய கேட்டகரி பாத்தீங்கன்னா அஞ்சாவதா வந்து பத்ரு போருடைய சுஹதாக்கள், அதாவது பத்ரு போருடைய அந்த சஹாபாக்கள். ஆறாவது பாத்தீங்க அப்படின்னா ஹுதைபியா உடன்படிக்கை இருந்ததுல அதுல கலந்து கொண்ட பையத்தூர் ரிஸ்வானுங்கிற ஒரு ஒப்பந்தம் வந்து ஒரு மரத்தடியில ஒரு உறுதிமொழி பிரமாணம் வந்து நடக்குது. அது வந்து ஒரு இக்கட்டான ஒரு சூழ்நிலை. அந்த கூட்டத்துல கலந்துகிட்டவங்களுடைய ஈமானும் வந்து ALLAH வந்து அங்கீகரிக்கிறான். இவங்க வந்து ஆறாவது கேட்டகரி வைஸ் வருவாங்க. அப்ப ஏழாவது கேட்டகரி யாருன்னு பாத்தீங்கன்னா மக்கா வெற்றிக்கு முன் இஸ்லாத்தை விரும்பி ஏத்துக்கிட்டவங்க. இவங்க இவங்க ஒரு கேட்டகரி. இவங்க ஹுதைபியா உடன்படிக்கையில இவங்க கலந்துக்கல, ஆப்போசிட் டைம்ல இருந்தாங்க. யாருன்னா அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அவர்கள், காலித் பின் வலீத் ரலியல்லாஹு அவர்கள். இவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஹுதைபியாவுக்கும் மக்கா வெற்றிக்கும் முன்னாடி இஸ்லாத்தை ஏத்துக்கிட்டவங்க. இவங்க ஏழாவது கேட்டகரி. எட்டாவது கேட்டகரி யாருன்னு பாத்தீங்கன்னா இவர்கள் துலகாக்கள். இவர்கள் யார் அப்படின்னா மன்னிப்பு வழங்கப்பட்டவர்கள். இவர்கள் யாருன்னா மக்கா வெற்றியில முழு முடிஞ்ச வரைக்கும் ரசூலாவை ஒழிக்க பார்த்து முடியாம ரசூலாவுக்கு முடிஞ்ச வரைக்கும் கொல்ல பார்த்து மக்கா வெற்றியின் போது ரசூலா படையெடுத்து வர்றாங்க. அப்ப கூட என்ன பண்றாங்க, எதிர்த்து சண்டை போட்டு ரசூலாவை முடிச்சு கட்டணும்னு தான் பிளான் பண்றாங்க. முடியல, நிறைய பேர் செத்துட்டாங்க. அப்படிங்கும்போது தோல்வியை ஒத்துக்கிட்டு தங்களுடைய வாட்களை கீழே போட்டுட்டு இந்த மாதிரி போர்ல வந்து ஒளிஞ்சு ஓடினவங்க இவர்கள் வந்து இஸ்லாத்தை ஏத்துக்கிறாங்க. இவர்கள் எத்தனாவது கேட்டகரியில் வருவாங்க? எட்டாவது கேட்டகரியில் வருவாங்க. அப்ப இந்த கேட்டகரியில யார் யார் வருவாங்கன்னு பாத்தீங்கன்னா அபு சுஃபியானு, முஆவியா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள். அப்ப இந்த மாதிரியான பின்னாடி வரக்கூடிய இப்ப இவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா இந்த கேட்டகரியில வருவாங்க. அப்ப இவங்க வந்து இப்ப பாருங்க எங்க இருக்காங்க. அப்ப முதல் கேட்டகரியில யார் இருக்காங்க? அந்த பத்து பேர் குழு. அப்ப இங்க இந்த ஒரு கேட்டகரி இன்னும் கேட்டகரி வந்துட்டு இருக்கு. இது வந்து எட்டாவது கேட்டகரியில இந்த மக்கா வெற்றியின் போது அடித்து இஸ்லாத்திற்கு வர வைக்கப்பட்டவர்கள். இவர்கள் மன விருப்பத்தோட இஸ்லாத்தை தேர்வு செய்யல, மன்னிப்பின் அடிப்படையில தேர்வு செய்யப்பட்டாங்க. இதுலயும் திருந்தி வாழ்ந்தவங்க நிறைய பேர் இருக்காங்க. இப்ப உதாரணத்துக்கு அபூ ஜஹிலுடைய மகன் இக்ரிமா, இக்ரிமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பாத்தீங்கன்னா மன விருப்பத்தோட பின்னாடி அவங்களுடைய வாழ்க்கையை மாத்தி அமைச்சுக்கிட்டாங்க. அப்ப அந்த அடிப்படையில அவர்கள் தனி. ஆனாலும் அந்தஸ்துல, சமுதாயத்துல ஒரு கருத்துல, சமுதாயத்துல அரசியல் விவகாரங்கள்ல தலையிடுவதில் இவர்களுக்கு பங்களிப்பு இருக்காது. இவர்கள் சொல்வது அரசியலில் ஏற்கப்படாது. இவர்களுடைய கருத்துக்கள் பரிசீலனைக்கு கடைசியா தான் வரும். இந்த கேட்டகரியில் இருக்கக்கூடியவங்களுடைய கருத்துக்களுக்கு தான் முன்னுரிமை வழங்கப்படும். இவர்கள் சொல்றதெல்லாம் வந்து மார்க்கம் ஆகாது. இவர்கள் எட்டாவது கருத்தா தான் இவர்களுடைய ஏற்கப்படும்ங்கிறது நல்லா இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும்.